வசியமை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பயன் தர்றதுக்காக தான் வராங்க. அவங்க அவங்களுடைய பர்பஸ் ஏற்ற மாதிரியான பயன்களை அது கொடுக்குது. அதே சமயத்துல எதிர்வினைகளையுமே அது வந்து கொடுக்குமா?
சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, மனைவின்னு வாங்கின்னு போயிடுவாங்க, வேறு யாருக்காவது யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தவறான வழியில் இருக்கும். ஆனால் நம்ம சொல்லி கொடுக்கும்போது அந்த ஃபோட்டோ வச்சு மந்திரங்களை ஜபிக்கணும். இப்போ கணவன் மனைவி பேரை சொல்லி இன்னார் இன்னாருக்கு மட்டும்தான் இது வசி வேலை செய்யணும் சொல்லி கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு மட்டும்தான் வேலை செய்யும், வேறு யாருக்காவது போட்டாலும் வேலை செய்யாது.
இன்னைக்கு பெரும்பாலும் வந்து ஒருதலை காதல், அதுக்காக மை வசியமை வச்சு கொடுங்க அப்படிங்கிற நபர்கள் உங்ககிட்ட வராங்களா? அதே போல பெற்றோர்கள் காதலர்களை பிரிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான நபர்கள் உங்ககிட்ட வந்து தொடர்பு கொள்றாங்களா? ம் ம்
அந்த கவர்மெண்ட் நிர்ணயித்த வயசு வரையும் குள்ளே இருந்தால் கண்டிப்பாக நான் பிரித்து கொண்டு வருவேன்.
ம்
இல்லை கேட்பேன், இல்லைன்னா முடியாதுங்க போங்கன்றவேன். காரணம் என்னென்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மூணு முடிச்சு போட்டு அவன் குடும்ப நடத்த போய் பிரித்து அது மிகப்பெரிய தவறு இல்லையா? அதனால் பிரிக்க மாட்டேன். ஆனால் அதே கல்யாணம் ஆகாததுக்கு முன்னே நீ எவ்வளோ பெரிய லவ்வனாக்கிட்ட தகாதவனாக்கிட்ட பிரிச்சிருவேன்.
ரக்த கணபதி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே வீடுகளில் எடுத்துக்கிட்டோம்னா பிரச்சனைகளுக்கான தீர்வு அப்படிங்கிறத குருஜி அவர்கள் ஆல்ரெடி நமக்கு நிறைய இடங்கள்ல சொல்லியிருந்தாலுமே நிறைய வீடுகளில் வந்து இந்த வசியம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஒரு பேசு பொருளாகவும் இருக்குது. அதனால பாதிப்படைகிறவங்களும் நிறையா இருக்காங்க, பயனடைகிறவங்களும் ஒரு பக்கம் நிறையாவே இருந்துட்டு இருக்காங்க. இப்போ பாதிப்படையக்கூடியவங்கள் அவங்களுக்காக செய்யக்கூடிய வசியமை அப்படிங்கிறது எப்படி இருக்கும், அது எந்த மாதிரியான வேலைப்பாடுகளை செய்யுது, பயன் தரக்கூடியது எந்த மாதிரியான வேலைகளை செய்யுது, இப்படி வசியமை பற்றின எல்லா விதமான சந்தேகங்களையும் குருஜி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்
வணக்கம்.
குருஜி. இப்போ வசியமை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பயன் தர்றதுக்காக தான் வராங்க. அவங்க அவங்களுடைய பர்பஸ் ஏற்ற மாதிரியான பயன்களை அது கொடுக்குது. அதே சமயத்துல எதிர்வினைகளையுமே அது வந்து கொடுக்குமா?
கண்டிப்பாம்மா. இப்போ வந்து வசித்தல் வந்து ரெண்டு விதமாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தோன்னா நல்ல வந்து ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க, பிரச்சனைகள் இருக்குன்னு வச்சுக்கோ. அந்த கணவன் மனைவி பிரச்சனை ஒன்று சேர்றதுக்கான மூலிகைகள், மைகள், இந்த மாதிரி நன்மைன்ற ஒரு விஷயத்தில் ஒன்று இருக்கும். அதே வந்து இன்னொரு விஷயத்தில் வந்து பார்த்தோன்னா அக்கத்து பக்கத்தில் வசியம் பண்ணணும், பக்கத்து வீட்டுக்காரம்மா வசியம் பண்ணணுன்றது ஒரு கெடுதலுக்கு உண்டான ஒரு மை நிறைய பேர் கருமெத்தில் பண்ணுவாங்க. அதுக்கும் மை இருக்குது. ஆனால் நம்ம அந்த மையை நம்ம பண்ணுறதில்ல. ஆனால் அந்த மையுடைய விளைவுகள் நான் சொல்கிறேன். இப்போ கருமெத்தில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அக்கம் பக்கங்கிறவங்கள வசியம் பண்ணிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. வசியம் பண்ணிவிட்டு அந்த விஷயத்துக்கு அவங்கள அனுபவிக்கிறதோ இல்லை மற்ற விஷயத்தை தவறான வழி பயன்படுத்துகிறதோ இல்லை அந்த குடும்பத்தை இது பண்ணுறதுக்காகவே வேணுமெனிக்கே பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. கடைசி வரையும் அந்த வசியம் என்ன பண்ணணும்னா அவங்கள ரொம்ப ஒரு எப்படின்னா பித்து பிடிக்கிற லெவல் கொண்டு போயிடும். ஆனால் அதிலேருந்து அவங்க பாவம் குணப்படுத்திட்டாங்கன்னா யாராவது ஒரு நல்ல மாதிரிங்க, அது திரும்பி என்ன பண்ணணும்னா அதே யார் வசியம் பண்ணாலும் அவங்களுக்கே போயிடும். யாருன்னா அந்த வசியம் பண்ணக்கூடிய இதுக்கு பாரு, அவங்க குடும்பத்தில் போய் அதே மாதிரி பித்து பிடிச்சி அதே மாதிரி ஆகக்கூடிய விஷயம் வரும். அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், கரு மாந்திரியத்தில் இந்த மாதிரி தவறான ஒரு விஷயத்துக்களை பண்ணுறது ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் இந்த கரு இதெல்லாம் பண்ணி மருந்து இந்த மாதிரி வசித்தல் கொடுக்கும்போது முடி முளைச்சிக்கும். வயிற்றுல வந்து பார்த்தோன்னா முடி முளைச்சிட்டு வசி இது சாப்பாடு இறங்காது, பசித்தன்மை இருக்காது, உடம்பு சிலுத்து போயிடும், அப்படியே வதக்கின்னு வந்துடும். இந்த மாதிரி நிறைய எஃபெக்ட் வரும். அப்படியேப்பட்ட எஃபெக்ட்டுக்கு உண்டான விஷயத்தை தயவுசெய்து சொல்கிறேன், யாரும் பண்ணாதுங்க. ஏன்னா கணவன் மனைவி இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி விஷயத்துக்கு இல்லை ஒரு அண்ணன் தம்பி வசியத்துக்கு, ஒரு தாய் தந்தையை ஒற்றுமை இல்லை, தாயும் பிள்ளையும் ஒற்றுமை இல்லை, இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து மூலிகை முறைகளில் வந்து பார்த்தோன்னா எவ்வளோ மூலிகைகள் இருக்குது. வசியத்துக்கு மூலிகைகள் வந்து பார்த்தோன்னா நிறைய மூலிகைகள் இருக்குது. நான் அதிகமாக என் இதில் போட்டுருப்பேன். அதில் வந்து ஆடை ஒட்டி, அப்புறம் புல்லாமணக்கு, அதை வந்து தொட்டாசினிக்கு, அப்புறம் வந்து மருள் உம்மத்தை, அடுத்து வந்து பார்த்தோன்னா விஷ்ணு கிரந்தி, இந்த மாதிரி நிறைய மூலிகைகள் இருக்குது. இதெல்லாம் எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம்னா மைய அரைக்கணும். மைய அரைச்சிட்டு அதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இதுலேயே வந்து மோகினி கணபதியும் மோகினி வச்சு தொடு வசி மையம் பயன்படுத்தலாம். பயன்படுத்தி இப்போ ஒரு கணவன் மனைவி பிரச்சனை இருக்குன்னா அவங்க ரெண்டு பேர் ஃபோட்டோ எடுத்து அந்த ரெண்டு பேர் ஃபோட்டோ எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இன்னாருக்கு இன்னார் வசின்னு எழுதி அதில் அவங்களுக்கு யாராவது ஒருத்தருக்கு மந்திரம் ஜபிச்சு கொடுத்துட்டு அதை ஒரு படுக்கிற தலகாணிலையோ இல்லை தினமும் தொடு வசி மாதிரி தொட்டுட்டு எனக்கு வசியானம் வசியானன்னு இருந்தாங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு இருப்பாங்க. அது வந்து புள்ளது எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. ஏன்னா மூலிகையில் பண்ணும் போதும் நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்தும் போது நமக்கு எஃபெக்ட் வராது. இதே நீ பக்கத்தில் வரவங்களை பண்ணுறதோ அது பண்ணனா நிச்சயமாக உங்களை கண்டிப்பாக தண்டிக்கும். நாளைக்கு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களை யாராவது வசியம் பண்ணி கூட்டின்னு போயிடுவாங்க. அந்த மாதிரி இது இருக்குது.
ம்.
என்னை பொறுத்தவரை அப்படி தான் நடக்கும். அதனால் இந்த நல்ல முறைகளை கையாண்டோம்னா தெய்வங்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணும், தெய்வங்கள் நம்மளை சந்தோஷப்படும்.
ம்.
இன்றைக்கி ஒன்றும் இல்லைங்க, எங்கேயோ ஒரு விஷயத்தில் என்னை பார்க்காம எத்தனையோ பேர் என் வீடியோ பார்த்துட்டு அவங்களுக்கு நம்ம தரிசனம் கொடுக்குறோம். அவங்க வந்து அவங்கள வந்து அவங்க குலதெய்வமே தன்னிடம் அனுப்பி வைக்குது. அப்போது அவங்க குலதெய்வத்தை கேட்கும் போது என்னை காமிச்சிச்சு சாமிஜின்னுவாங்க. அப்போ ஏன் என்னை மட்டும் காமிச்சிச்சு, ஏன் மற்ற மந்திரவாதிகளை காமிக்கலன்னா நம்ம உண்மையாக இருக்கிறோம், மூலிகை வந்து நன்மைக்காக பயன்படுத்துகிறோம், தெய்வங்களை எந்த கெட்ட இதுக்கும் பயன்படுத்தாமல் நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்துறதுனால தான் எந்த விஷயமும் பார்த்து பார்த்து ஒரு கணவன் மனைவினா கணவன் மனைவி மட்டும்தான் பண்ணுவேன். அவங்க வந்து வேறு ஏதாவது தப்பாக மாற்றி பண்ணின்னு போனால் கூட நான் சொல்லிடுவேன், மந்திரம் வந்து சொல்லும் போது கொடுத்துருவேன்.
ம்.
இப்படி தான் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஒரு அம்மா என் புள்ளன்னு நினச்சி பண்ணின்னு போயிட்டாங்க.
ம்.
எனக்கு நான் பாட்டுக்கு வசியம் பண்ணி கொடுத்துட்டேன். சிலதெல்லாம் நம்ம பூஜையில் எல்லாத்தையும் பார்த்துக்க முடியாது, கூட்டம் தான். அப்போது அவங்களுக்கு சுற்றி வேலை செய்யலை, நான் வந்து சொல்லி கொடுத்துருவேன் என்னடா இதுன்ட்டு. எப்போயுமே இந்த நல்லதை நான் அப்புறம் ஃபோன் பண்ணி அவங்க என்ன மனசு உறுத்துச்சு, என்ன சாமி என்னை மன்னிச்சு மன்னிச்சிரு, அவர் வந்து பழகினவர், அதனால் உங்ககிட்ட பொய் சொல்லி நீங்கள் செய்ய மாட்டேன்னு பண்ணேன். அப்போ சொன்னேன், ஏம்மா இந்த மாதிரி பண்ணலாமா தப்பு தானம்மான்னு. இல்லை நான் புள்ளிய மாதிரி அவரை பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறது ஒன்று, நீ பேசுறது ஒன்று, அதெல்லாம் தேவையில்ல வெய்மா போனேன்னு. இல்லை இல்லை நான் தெரியாமல் ப பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருண்ணே. ஆனால் கண்டிப்பாக அது பார்த்தோன்னா வேலை செய்யாது. காரணம் நான் அதில் சொல்லி கொடுத்துட்றேன், கடவுளே இது வந்து உண்மையாக இருந்தால் இந்த மந்திரம் பலிக்கணும், பொய் இருந்தால் பலிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போகிறேன். அப்போ பலிக்கிறதில்ல.
ம்.
அப்போ வந்து வசியங்கள் வந்து நம்ம கொடுக்கும் போதே அந்த மாதிரி பயன்படுத்தணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, மனைவின்னு வாங்கின்னு போயிடுவாங்க, வேறு யாருக்காவது யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தவறான வழியில் இருக்கும். ஆனால் நம்ம சொல்லி கொடுக்கும்போது அந்த ஃபோட்டோ வச்சு மந்திரங்களை ஜெபிக்கணும். இப்போ கணவன் மனைவி பேரை சொல்லி இன்னார் இன்னாருக்கு மட்டும்தான் இது வசி வேலை செய்யணும்னு சொல்லி கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு மட்டும் தான் வேலை செய்யும், வேறு யாருக்காவது போட்டாலும் வேலை செய்யாது. இந்த மாதிரி வசி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து செய்யணும்.
வேலை செய்யாது. இன்னைக்கு பெரும்பாலும் வந்து ஒருதலை காதல், அதுக்காக மை வசியமை வச்சு கொடுங்க அப்படிங்கிற நபர்கள் உங்ககிட்ட வராங்களா? அதே போல பெற்றோர்கள் காதலர்களை பிரிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான நபர்கள் உங்ககிட்ட வந்து தொடர்பு கொள்றாங்களா?
ஐயோம்மா நிறைய வர்றதே காரணம் தான். என்ன பண்ணுவாங்க, வருவாங்க, என் பொண்ணை மைய வச்சு வசியம் பண்ணி கூட்டின்னு போயிட்டான், வசியம் பண்ணி கூட்டின்னு போயிட்டான். என்னை பொறுத்தவரையும் வசியம் பண்ணுறது சில பேர் பண்ணுறாங்க. சிலதெல்லாம் இன்றைக்கி வந்து எப்படின்னா நாலேஜ் இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா உலகம் ஃபுல்லாக எல்லாமே மாறி போச்சு, எல்லாமே ஸ்பீடு.
ம்
இப்போ ஒன்றும் இல்லை, முன்னெல்லாம் வந்து பிள்ளைகள் பெருசானா கூட பெற்றவங்க தான் பார்த்து கல்யாணம் பண்ணுவாங்க. இன்றைக்கி ஒன்றுமே இல்லை, படித்து சும்மா ஒரு கொஞ்ச நாள் இருக்கும், ஒரு அப்போ தான் ஒரு ஏஜ் வருவாங்க, அப்பயே காதல், அப்பயே எல்லாமே ஸ்பீட் ஆயிடுச்சு. காரணம் இது வந்து பார்த்தோன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அந்த மாதிரி ஊட்டச்சத்து எல்லாமே கெமிக்கல். அந்த கெமிக்கல் கலக்கும் போது என்ன ஆகுதுன்னா தூண்டி விட்டுது. அதே மாதிரி இன்னும் என்ன பண்ணால் நம்ம தாய் தந்தை ஒழுங்காக இருக்கிறதில்ல, தாய் தந்தை குடும்பத்தில் ஒழுங்காக அதை கரெக்டாக பிள்ளைகள் எப்படிக்கணும் இதெல்லாம் பார்க்கறதில்ல. இதெல்லாம் பார்க்கறதுனால அது ஒன்று. இன்றைக்கி வந்து இன்னொன்று வந்து பார்த்தோன்னா டெக்னாலஜி செல்லு வந்துருச்சு. இதெல்லாம் வந்து இதெல்லாம் பார்க்க பார்க்க என்ன ஆகுதுன்னா அது வந்து இப்போ தான் வயசுக்கு வந்திருக்கோம், அது ஒன்று தேடுது. அதில் வேறு ஒரு பொண்ணு இப்போ நம்ம நம்ம இதில் ஸ்கூலில் ஒரு பொண்ணு படிச்சும் போது ஒரு இதில் என் ஃப்ரெண்டோடைய பொண்ணு நல்லா படிச்சுனுச்சு. கூட இருக்கிற பொண்ணு ஒரு பொண்ணு நான் லவ் பண்ணின்னுக்குதுன்னு, அந்த பொண்ணு என்ன ஏய் லவ் பண்ணுறி அழகாக்குது இது பண்ணி பாருன்ட்டு அந்த படிக்கிற புள்ளைய கூட கெடுத்து அந்த மாதிரியெல்லாம் கொண்டு வந்துடுறாங்க. காரணம் என்னென்னா ஒருத்தர் தன் கூட இருக்கும்போது நம்ம தவறான வழியில் போயிட்டா மற்ற கூட இருக்கிறவங்களையும் அதில் கொண்டு வந்துடுறாங்க. அந்த லெவலுக்கு இன்றைக்கி எல்லாமே மாறி போச்சு, உலகமே மாறி போச்சு.
மாறி இருக்கு. ஓகே.
அதனால் இன்றைக்கி இருக்க அந்த செல்ஃபோனு இன்னும் அதை விட மோசம். செல்ஃபோன் வந்துச்சு, எல்லாமே கேட்டு குட்டிச்சேரி ஆகி போச்சு. அதனால தான் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, எல்லாமே ஒரே பேரண்ட்ஸ் இல்லாமல் என்னை வசிமை வச்சு என் பொண்ணு ஒன்று வசிமையும் வைக்கல ஒன்றும் வைக்கல, இவன் தான் நல்லா போகிறான், இந்த பொண்ணு நல்லா கஷ்டப்பட்டு படிக்க வைக்குவாங்க, இவன் போவான் நல்லா நாலு நாளைக்கு நல்லா பைக்கில் ஃப்ரெண்டுங்க பைக்கை வாங்கிட்டு போவான், நல்லா சுற்றுவான், போய் ஒரே முறை பார்க்குறான். ஒரு பத்து நாள் இதுங்க தான் சொல்லி கொடுத்தது, எதெல்லாம் ஒன்று இருக்கும், பத்து இதில் ஒன்று இருக்கும், அது சொல்லி கொடுத்து அது பார்க்கும்போது இதுங்களுக்கு ஆசை வராதுக்குமா. இப்படியே என்ன ஆகுதுன்னா இது போயிடுது. உடனே பேரண்ட்ஸ்க்கு என்ன பண்ணுவாங்க, எங்கள் கிட்ட வந்து என்னை வசியம் பண்ணி கூட்டின்னு போயிட்டேன் என் பொண்ணுன்னுவாங்க. சரி அவங்களுக்கு இல்லைன்னா நம்மளே தான் கேள்வி கேட்பான்.
ம்
சரி வேறு வழியில் ஓ அப்படி தான் பண்ணிட்டான்னு தான் எல்லாம் மந்திரம் சொல்லி ஆகணும்.
ஆ
ஏன்னா நம்ம உண்மையை சொன்னால் அவன் என்னன்னு தெரியுமா, உண்மையை சொல்லி இது என்னன்னா அட போடா இந்த சாமிக்கு ஒன்றும் தெரியலன்னு நம்மளே திட்டிட்டு போவான்.
ம்
சரி அப்படி சொல்லி சரி உடுப்பா என்ன ஆயிடுச்சு உடுப்பா ஏதோ ஒன்று ஆனது ஆகிப்போச்சு, நாள் ஆயிடுச்சுன்னா பிரிக்கக்கூடாது. ஆனால் நானெல்லாம் என்ன பண்ணோம், அப்படி சப்போஸ் வயசு வயசு கம்மியாக இருந்து ஓடுச்சுன்னா நான் பிரித்து கொண்டு வந்துடுவோம் நான் வந்து. ஏன்னா அதே தாலி கட்டி ஒரு கொஞ்ச நாள் குடும்பம் நடத்தியிருந்தா அவங்க கோடி இல்லை எத்தனை லட்சம் கொடுத்தா கூட எனக்கு அதான் சொன்ன ஒருத்தர் வந்து இந்த மாதிரி பண்ணணும் என் பொண்ணு பிரித்து கொண்டு வரணும்னு என்னை கெஞ்சினாங்க.
பிரிச்சு
நான் சொன்னேன், இந்த அறுபத்தி நாலு கணபதி பல கோடி நீ கட்டி கொடுத்தா கூட நான் செய்ய மாட்டேன், கப்புன்னு போயிட்டாங்க இருந்து. இந்த மாதிரி பட்டுன்னு பேசிடுவேன் நான்.
அப்படின்னு ஓகே.
காரணம் என்னென்னா நமக்கு என்ன இருக்குது கட்டினா என்ன கட்டலன்னா என்றைக்காவது ஒரு நாள் கட்ட போகிறோம், அதுக்காக நம்ம தவறான வழியில் போயிட்டு அது சம்பாரிச்சு கட்டணுன்ற அவசியம் கிடையாது. அந்த மாதிரி போயிடுவேன். அதனால் பேரண்ட்ஸுங்க அந்த மாதிரி நிறைய பண்ணுவாங்க. அதே நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, அதே பேரண்ட்ஸுங்களில் வந்து இப்போ வசியம் பண்ணிடுறாங்க நிறைய பேர், தெரிஞ்சோ தெரியாமல இந்த கருமையில இப்போ பாருங்கள் டிவியில் பாருங்கள், பெண் வசியமையி காதலர் வசியமையி எத்தனை ஜோதிடர்கள் எத்தனை மாந்திரர்கள் அந்த விற்கிறாங்க. இதெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப மோசமான ஒரு விஷயம். இதெல்லாம் போய் யாரும் கேட்க மாட்டேன்றாங்க, அதெல்லாம் விட்டுறாங்க.
ம் ம்
காதலர் வசியம், பெண் வசியம், ஆண் வசியம், இதெல்லாம் எவ்வளோ பெரிய மக பெரிய தவறு. அதெல்லாம் மிக பண்ணவே கூடாது. அதையும் மீறி பண்ணுறவனுக்கு தான் போய் அங்கே தான் ஆதரவு கொடுக்குறாங்க, அங்கே தான் ஓடுறாங்க.
ம் ம்
அதெல்லாம் ஒரு விஷயம். கஷ்டப்பட்டு இன்றைக்கி வளர்த்துறாங்க. எவ்வளோ ஒரு கஷ்டம் அந்த பிள்ளையை வளர்த்துறதுக்காக படித்து அதை ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து ரசித்து நல்ல ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க. இவங்க வருவாங்க, நாலு நாள் பேசுவாங்க, அஞ்சாறு நாள் இப்போ கூட்டிகிட்டு எஸ்கேப் போயிடுவாங்க. இதை பார்த்துட்டு இருக்க முடியுமா? இப்படியே பார்த்ததெல்லாம் பிரித்தா என்ன, பிரிக்கிறத பிரிக்கிறதுல தப்பே இல்லைன்னு நான் என் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அதுதான் கற்றுக் கொடுப்பேன்.
ம் ம் இந்த மாதிரி விஷயங்களை பிரிச்சிடலாம் அப்படின்னு.
வயசு ஆமாம் பிரிச்சிருவேன், பிரிச்சே தரேன்.
ஆனா சில இடங்கள்ல வந்து பெற்றோர்கள் அவ்வளோ சரிவர ஒரு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறமா நான் சொல்றேன், சின்ன வயசுல இல்லை, பெற்றோர்கள் வந்து இப்போ நிறைய இடங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா சாதி எதிர்ப்பு அதுதான் நிறைய இருக்கு இல்லையா?
ம் ம்
இப்போ வந்து எங்க குடும்பத்துடைய கௌரவம், அதனால நீங்க வந்து காதல் திருமணம் செய்துக்க கூடாது அப்படியெல்லாம் வந்து பிரிக்கிறாங்கல்ல, அப்பேற்பட்டவங்களுக்கும் நீங்க உதவுறீங்க.
நான் வந்து யாராக இருந்தாலும் சரி மூணு முடிச்சு போட்டு ஒரு ஒரு பதினஞ்சு நாள் வாழ்ந்துட்டவே பிரிக்க மாட்டேன், அவ்வளோதான்.
இப்போ ஒரு நாள் வாழ்ந்துட்டாங்கன்னா?
ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் பண்ணுறோம். அது வயசு கம்மியாக இருக்கணும்.
ஆ
ஏஜ் கம்மியாக இருந்தால் நான் பிரிச்சிருவேன்.
ஓகே.
ஏஜ் கம்மியாக இருந்து இன்றைக்கி திடீர்னு ஒரு வயசு சின்ன பொண்ணை ஏமாற்றி கொண்டு போனால் பிரிப்பேன்.
ம் ம்
அந்த கவர்மெண்ட் நிர்ணயித்த வயசு வரையும் குள்ளே இருந்தால் கண்டிப்பாக நான் பிரித்து கொண்டு வருவேன்.
ம்
இல்லை கேட்பேன், இல்லைன்னா முடியாதுங்க போங்கன்றோம். காரணம் என்னென்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மூணு முடிச்சு போட்டு அவன் குடும்ப நடத்த போய் பிரித்து அது மிகப்பெரிய தவறு இல்லையா? அதனால் பிரிக்க மாட்டேன்.
ஓகே.
ஆனால் அதே கல்யாணம் ஆகாததுக்கு முன்னே நீ எவ்வளோ பெரிய லவ்வனாக்கட்டும் தகாதவனாக்கட்டும் பிரிச்சிருவேன். அதெல்லாம் தூசு கிளப்புவேன்.
தகாதவங்க பிரச்சனை.
காரணம் என்னன்னா பெற்றவங்களுக்காக நான் போராடுவேன், பிள்ளைகளுக்காக போராட மாட்டேன்.
ம்
எத்தனையோ பேர் என்னை கூட கேட்பேன், ஏன் சாமி ஏன் லவ்வை பிரித்தேன்? நான் ஒரே வார்த்தை சொல்லுவேன், அப்படி பேரண்ட்ஸுங்க நீங்கள் வந்து ஏன் போய் நீ இதெல்லாம் தேடுறியே, ஏன் அந்த பேரண்ட்ஸுக்கு நல்லவனாக இரு, நீ உன்னை பிடிச்ச மாதிரி இரு, நீ நல்ல வேலைக்கு போ.
ம் ம்
இந்த காலத்தில் மதம் பார்க்குறாங்களா? நல்லா பாருங்கள். இப்போ எனக்கு தெரிஞ்சிற ஒருத்தர் ஃப்ரெண்டு அந்த வீட்டில் வேலை செஞ்சிருந்தார் ஒருத்தர், மதம் கிடையாது, எதுவும் கேட்கல, அவருடைய இதை பிடிச்சி அந்த பொண்ணுவே கல்யாணம் பண்ணிட்டாங்க. அப்போ காரணம் எவ்வளோ இருக்குது?
ம்
நல்லவன்றத ஒரு பட்டம் இருந்தாலும் கொடுக்குறாங்கல்ல, நீ அந்த மாதிரி நல்லவனை மாறு.
ம்
நீ நல்லவனாக மாட்டே, நீ பொறித்தனம் பண்ணின்னு நல்ல பங்கு முடி செயலை வெட்டிட்டு நல்லா பந்தாவை சுற்றின்னு நல்லா கஞ்சா அடிச்சுன்னு தான் உனக்கு கொடுப்பாங்களா? ஏங்க அதில் எவ்வளோ பெரிய தவறு.
ம் கண்டிப்பா.
அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம புள்ளைய கரை சேர்த்தணும், நல்லா வாழணும்னு கற்பனை இருக்கும். அந்த கற்பனை ஒடிச்சா எவ்வளோ ஒரு இது.
ம்
அதுக்கு தகுந்த மாதிரி இந்த காலத்தில் இந்த பெண்கள் என்ன பண்ணாங்க, அதை வசியம் பண்ணிடுறாங்களோ என்ன தெரியல, பெத்தவங்களை வேணான்ட்டு அவன் பின்னாடி ஓடுதுங்க. அங்கே போய் பெத்தவங்க அழுதுங்க, கதுறுதுங்க.
ம்
இதுங்க கொஞ்சம் கூட கல் மனசு இல்லாமல் என்ன சொல்லுதுங்க, எனக்கு இவன் தான் முக்கியம்னு. அது என்ன மை தடவுறாங்களோ தெரியல. நான் பொறுத்தவரையும் அந்த மாதிரி மையம் கொடுக்கறதில்ல. அந்த மாதிரி ஆளுங்க வந்தால் போன அப்படியே லபக்குன்னு கட் பண்ணுவேன்.
சரி
நல்லதுக்கு மட்டும் தான் நம்ம பயன்படும். அதுக்கு தான் அடிக்கடிக்க நன்மைக்கு மட்டும் ரக்த கணபதி பயிற்சி நன்மைக்குன்னு சொல்லுவேன்.
சரி.
அதனால் எனக்கு என்னை பொறுத்தவரையும் வசீச விஷயங்கள்ல நிறைய இருக்குது. நம்ம நல்ல விஷயங்கள் பண்ணும்போது நல்லதே நடக்கும்.
ரொம்பவே யதார்த்தமான ஒரு பேச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்களை பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே எல்லா விதமான வசிய மையமே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு பெற்றோர்களுடைய அந்த அந்த இடத்துல இருந்து ஒரு பெற்றோர் எப்படிலாம் இருப்பாங்க, அவங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி குழந்தைங்களுக்கு வந்துட்டு அறிவுரை சொல்கிறதோ, அதே சமயத்தில் அந்த மை வைக்கிற விஷயமும் வந்து இப்படிலாம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறது ஓப்பன் டாக்காகவே வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க. கேட்கவும் மட்டும் இல்லை, இது பார்க்கக்கூடிய நபர்களுக்குமே இது ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருந்திருக்கும். அதே போல் நன்மைக்கு நான் கண்டிப்பாக கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ எந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் நம்ம வேணுமோ அதுக்கு எல்லாமே வந்து நிச்சயமாக சாமி குருஜி அவர்களை தொடர்பு கொண்டு இந்த வசியமை அப்படிங்கிறத வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லதுக்கு மட்டுமே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்பிக்கையோட வந்து சொல்லியிருக்காரு. அவருடைய பேச்சில் வந்துட்டு அவ்வளோ ஒரு விதமான ஒரு நம்பிக்கையும் அதே சமயத்தில் கெடுதலுக்கு தரமாட்டேன் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய ஆதங்கமுமே கூட இருந்தது. ரொம்ப நன்றி குருஜி.
நன்றி.